இது வறுக்கிறதுக்கு தேவையான தேவையான பொருள் போட்டுக்குவோம். கோலா மீன் வறுவலுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்குவோம். கோலா மீன் வாயுங்கிறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவோம், அதான் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் தேங்காய் சோம்பு அரைச்சிருக்கேன், அது போட்டுக்குவோம், நல்லாயிருக்கும். குழம்புத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம், ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்குவோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். நல்லா பெசரி ஆகிட்டு ஒரு மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிற்பாடு நம்ம வறுத்துக்க எடுத்துக்கலாம். பெசரி வச்ச மீனை வறுத்துக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ மீன் வறுத்தாச்சு, எடுத்துக்குவோம். கோலா மீன் வறுவல் ரெடி. பிடிச்சிருந்தா லை இது மாதிரி நீங்கள் ஒரு முறை வறுத்து பாருங்கள். பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.